அதிமுகவினருக்கு ஒரு வேண்டுகோள். திமுகவை ஒழிக்க எம்ஜிஆர் விரும்பினார். அதற்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடவில்லை, எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய எதிரி திமுக தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பாமகவிற்கு வாக்களியுங்கள் என அன்புமணி பேசினார். விக்கிரவாண்டி அருகே ராதாபுரம் கிராமத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சி. அன்புமணியை ஆதரித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கௌரவ தலைவர் கோ. க. மணி, வழக்குரைஞர் பாலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த தேர்தல் தமிழக மக்களுக்கு முக்கியமான தேர்தலாகும். தமிழக மக்கள் சமூக நீதி பெற பாமக வெற்றி பெற வேண்டும். தமிழக திமுக வேட்பாளர் வென்றால் அவர் குடும்பம் முன்னேறும். பாமக வேட்பாளர் வெற்றி பெற்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடைபெறும். அடுத்த மாதமே 10.5% கொடுக்கப்படும். திமுக அமைச்சர்கள் கொண்டு வந்த மூட்டையில் உள்ளதை கொடுக்கும்போது வாங்குவதும் வாங்காததும் உங்கள் விருப்பம். தமிழகத்தின் வாழ்க்கை பிரச்சனை உங்கள் கையில் தான் உள்ளது. இந்த மண் செய்த தியாகத்திற்கு தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும் என்று நடைபெற்ற சட்டமன்றத்தில் ஜி.கே. மணி எப்போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு கொடுப்பீர்கள் என்று கேட்டபோது முதல்வர் ஸ்டாலின் கூறியது என்னவெனில், நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சியோடு பேசி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் இது போன்ற கணக்கெடுப்பு நடத்திய நீதிமன்றம் ரத்து செய்துள்ளதாக முதல்வர் தவறாக கூறியுள்ளார். கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு சதவீதத்தை தான் நீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. ஆகையால் இந்தியாவில் 6% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது பாமக. கலைஞர் இருந்திருந்தால் இந்நேரம் இடஒதுக்கீடு கிடைத்திருக்கும். கலைஞர் மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்ய காரணம் பாமக தான். இது குறித்த வழக்கை கலைஞருக்காக பாமக திரும்ப பெற்றது. கள்ளச்சாராயத்தால் இறந்தவர்களின் 90% தாழ்த்தப்பட்டவர்கள். இச்சாவுகளுக்கு 2 எம்எல்ஏக்கள் தான் காரணம் என்று பள்ளி செல்லும் சிறுவர்கள் கூறுகிறார்கள். இச்சாவு குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று கூறுகிறோம். சிபிசிஐடி போலீசார் மீது நம் மரியாதை உள்ளது, நம்பிக்கை இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு உரிமை உள்ளது, ஆனால் முதல்வர் உரிமை இல்லை என்கிறார். அதிமுகவினருக்கு ஒரு வேண்டுகோள். திமுகவை ஒழிக்க எம்ஜிஆர் விரும்பினார். அதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடவில்லை, எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய எதிரி திமுக. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பாமகவிற்கு வாக்களியுங்கள். இவ்வாறு அவர் பேசினார். வாக்கு சேகரித்த பின்பு 2 ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வந்ததால் வழிவிடக் கூறி அன்புமணி பேச்சை நிறுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.